இலங்கையின் 17வது நாடாளுமன்றத்துக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்யும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் பற்றிய சில முக்கியமான தகவல்கள். இந்த பொதுத் தேர்தலில் மொத்தமாக 225 உறுப்பினர்கள் தேர்வாக போகிறார்கள். இந்த 225 உறுப்பினர்களுக்காக நாடு முழுவதும் 8821 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அதில் 5564 வேட்பாளர்கள் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளாகவும் 3257 பேர் சுயேட்சையாகவும் போட்டியிடுகின்றனர். இந்த வேட்பாளர்களில் 196 பேர் நேரடியாகவும் தேசிய பட்டியல் மூலம் 29 வேட்பாளர்களும் தேர்வாக போகின்றார்கள். மொத்தமாக இந்த தேர்தலுக்காக 22 தேர்தல் மாவட்டங்களில் 13,000க்கும் மேற்பட்ட வாக்கு நிலையங்கள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பொது தேர்தலில் அதிகப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கம்பகா மாவட்டத்தில் தேர்வாக போகின்றார்கள். அதாவது மொத்தமாக 19 உறுப்பினர்கள் இந்த மாவட்டத்தில் இருந்து தேர்வாக போகின்றார்கள். அடுத்தபடியில் கொழும்பு மாவட்டத்தில் இருந்து 18 உறுப்பினர்கள் தேர்வாக போகின்றார்கள். இந்த ஆண்டு இடம்பெறுகின்ற இந்த பொது தேர்தலில் கொழும்பு மற்றும் வன்னி மாவட்டங்களில் மக்கள் தொகையின் அடிப்படையில் ஒரு சீட் குறைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதுபோல ஜூலை 8ஆம் தேதி 2024 ஆண்டு வரை பதிவான வாக்காளர்களின் அடிப்படையில் இந்த பொது தேர்தலில் 1,71,40,354 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மேலும் குறைந்த வாக்காளர்களை கொண்ட மாவட்டமாக வன்னி மாவட்டம் காணப்படுகின்றது. 3,06,081 வாக்காளர்கள் இங்கே வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அதிக வாக்காளர்களை கொண்ட மாவட்டத்தின் அடிப்படையில் கம்பகா மாவட்டம் முன்னிலையில் உள்ளது. 18,81,129 வாக்காளர்கள் இங்கே வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மேலும் கடந்த 2020 இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் 8,683 தேர்தல் வன்முறைகள் பதிவாகியிருந்தன. ஆனால் இந்த பொதுத் தேர்தலில் 2,999 தேர்தல் வன்முறைகளை பதிவாகியுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். தேர்வாக போகும் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளடங்கிய புதிய பாராளுமன்ற கூட்டத்தொடர் எதிர்வரும் 21ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு உத்தியோகபூர்வமாக ஆரம்பமாகும் என வர்த்தகமானி மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.